கருவாடு சூட வெங்கல கார முட்டி கருவாடு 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 சூட வெங்கல கார முட்டி கருவாடு
ஏய், என்னது? இல்ல, என்ன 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 கருவாடு?
கருவாடு சூட வெங்கல கார முட்டி கருவாடு
காடை.
கருவாடு கருவாடு சூட வெங்கல கார முட்டி கருவாடு.
ஏப்பா தம்பி, அந்த கடைசியில சொன்ன கருவாடு விற்கிறீங்களா? எங்க கிடைக்குது அது?
எங்க தொண்டில இருந்து வாங்க கருவாடு போகணும்னா
ஒவ்வொன்னா சொல்லுங்க.
கருவாடு சூட வெங்கல கார முட்டி கருவாடு
ஏய், அவசரப்பட்டு சொல்லக்கூடாது, ஒவ்வொன்னா சொல்லு.
பொறுமையா பொறுமையா.
காடை
கருவாடு சூட வெங்கல கார கழுத்து கருவாடு
கெளுத்தி கருவாடா அது?
கெளுத்தியா? இங்க இப்ப சொல்லு வேணாம்.
கருவாடு சூட வெங்கல கார முட்டி கருவாடு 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 கருவாடு.
பாருங்க சார், பாருங்க சார், அரை கிலோ சப்பட்டா பாருங்க சார், 100 ரூபா பாருங்க சார். வண்டி அரை மணி நேரத்துக்கு பாருங்க சார். அரை கிலோ சப்பட்டா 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 சப்பட்டா.
அப்பா நீ அரை கிலோ சப்பு ரூமுக்குள்ள சப்பு அது நமக்கு தேவையில்லை.
பாருங்க சார், பாருங்க சார், அரை கிலோ மாம்பழம் பாருங்க சார். வண்டி அரை மணி நேரத்துக்கு பாருங்க சார்.
அரை மணி நேரம் இருந்தாலும் சரி, எந்த இருந்தாலும் சரி, நீ என்ன அரை கிலோ சப்பு இல்லை.
சார்
டீ காபி வடை சம்சு கலந்த இருக்கு. கருவாடு கருவாடு சூட கருவாடு கருவாடு சூட வெங்காயம் காலை வச்சு கருவாடு.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
பாருங்க சார், பாருங்க சார், அரை கிலோ சப்பட்டா பாருங்க சார், 100 ரூபா பாருங்க சார். வண்டி அரை மணி நேரத்துக்கு பாருங்க சார். அரை கிலோ சப்பட்டா சார். பாருங்க சார், பாருங்க சார், அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ சப்பட்டா சார். சார் சப்பட்டா சப்பட்டா சார், சப்பட்டா சப்பட்டா சார், சப்பட்டா அரை கிலோ சப்பட்டா பாருங்க சார்.
அரை கிலோ 40 ரூபா, அரை கிலோ 40 ரூபா. வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு மலை பூண்டு மலை பூண்டு மலை பூண்டு.
சப்பட்டா வண்டி அரை மணி நேரத்துக்கு பாருங்க சார். அரை கிலோ சப்பட்டா அரை கிலோ சப்பட்டா.
ஏய் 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 இருடா. ஏய் உங்க ஏய் இருடா. உங்க ரெண்டு இது வியாபாரம் வேணாம். இந்த பூண்டு வியாபாரம் எங்க இருக்குது? ஏமா ஒரு அரை கிலோ பூண்டு கொடுமா. ஏன் காசு கொடுக்காம ஓசில கடை சொல்லிட்டா
காசு கொடுத்து வாங்கிக்கங்க.
நான் இருக்கிறேன்.
போக போறேன்?
என்னைய பார்த்தா நான் அப்படி ஆள் மாதிரி தெரியுதா? கொண்டே விடுவேன்.
ஏம்மா ஏன் நான் குழப்பம் அம்மா ஏன் குழப்பம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
யாருக்கு பூண்டு வேணுமோ காசு வச்சுட்டு பூண்டை வாங்கிட்டு போங்க. ஏய், ஏன் பொழப்ப நீ பார்க்க விடு. என்னடா பின்ன
சார் ரெண்டு பேரும் ஏன் பொழப்ப பார்க்க விடுங்க மரியாதையா.
கருவாடு சூட வெங்கல கருவாடு
பூண்டு பூண்டு பூண்டு
பாருங்க அரை கிலோ சப்பட்டா பாருங்க சார். சப்பட்டா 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 அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ சப்பட்டா அரை கிலோ சப்பட்டா.
பூண்டு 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 வெள்ளை பூண்டு வெள்ளை வெள்ளை பூண்டு.
சூட வெங்கல காலை விட்டு கருவா.
போட்டேன்னு வச்சுக்கோ, ஆளு போய் பாரு. என்னடா சொன்ன? ஏய், நான் பேசுறேன், நான் கொண்டே விடுவேன்.
ஏய் இஞ்சருமா சும்மா இந்த கூட்டமா இருக்கு, நம்ம பொழப்ப போய் என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதைத்தான் நான் சொல்றேன், நீ பிரச்சனை ஆக்காத.
ஓ விட்டு வெள்ள முட்டை நீ விக்கி,
பூண்டுடா,
அதாம்மா ஓ வெள்ள முட்டை நீ விக்குமா,
ஐயோ பூண்டுடா. ஏன் என்னோட பையனை பூண்டுன்னு சொல்லு.
அதாம்மா உன் புண்டை நீ பாரு.
பூ பூ சொல்லு. பூ ஐயோ நீ வாய முன்னாதான் நீ சொல்லவே வேணாம், போமா. ஏய், நான் தாண்டா முன்னாடி வந்து, நான் தாண்டா முன்னாடி பண்ணுவேன்.
ஏம்மா என் பொழப்ப நீங்க இருக்காத, நான் பாட்டுல தொண்டில இருக்கேன், நம்ம பொழப்ப பாப்போம் அப்படின்னு இங்க வந்துட்டே ரைட்டா நீ சொல்ல.
நீ தான் என்னைய கெடுக்கிற. நானும் புதுக்கோட்டையில இருந்து நம்ம ஊர்ல பூண்டு விற்கலாம் வந்திருக்கேன், நீ வியாபாரத்தை கெடுக்கிற.
அம்மா நீ பூண்டு விய்யு ஏதோ விய்யு, நான் கருவாடு இருக்கேன், என் பொழப்ப நீங்க எடுக்காம உன் பொழப்ப நீ போய் பாரு.
ஏய், நீ ஏன் வியாபாரத்தை கெடுத்த? அப்புறம் ஒன்னே முட்டிக்கு முட்டி தள்ளி உள்ள தள்ளி போய் பாத்துக்க.
ஏம்மா நீ ஏதோ நீங்க எடுக்காத, உன் வேலையை நீ போய் பாரு.
ஏ, நீ என்ன வியாபாரம் பண்ற?
நான் வந்து கருவாடு விற்கிறேன்.
என்னென்ன கருவாடு வச்சிருக்க?
நான் வந்து என்ன கருவாடு வச்சிருக்கேன்?
என்ன அவன் அவங்கள்ட்ட போய் கேட்டுக்கிட்டு நீ வியாபாரம் பண்றது நீ தானடா.
இல்லம்மா வாங்கா தெரியல கொத்தாவு.
ஏய், என்ன மிரட்டுற? நீ தான் பெரிய ஆளா? வாயை கிழிச்சுட்டு வந்து.
ஐயோ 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 ஐயோ. தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவன யாரு நெஞ்சாரோ யாரு நெஞ்சாரோ.
இவதான் அடிச்சா யார்
வளரும் பிறையே தேயாது.
எங்க தேயுது? சரி அது பாரு அம்மா, உன் வேலையை பாரு.
மறுபடியும் உன்னை உச்சரிக்கிறேன்.
ஏன் நீ கொச்சரிக்கிறியே எச்சரிக்கிறியா? அது நமக்கு தேவையில்லை.
ஏண்டா போய் போய் ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு நெஞ்சில கையை வச்சு தள்ளிக்கிட்டு பார்த்து சும்மா இருக்க.
இல்லையா என்ன சொல்ற?
ஏய், என் பூண்டு தான் பெருசு, என் பூண்டு தான் பெருசு.
ஏ என் கருவாடு தான் போயிருச்சு.
ஏன் கருவாயா, மரியாதை கொடுத்து விடுவேன்.
ஏ குண்டு
ஏன் தினேபுரம்?
ஏ ஏ
ஐயோ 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 ஐயோ.
கூட போல
டேய் கேட்க பக்கம் நாதில் பாத்தியா? ஏடா டேய் சிரிக்கிறா? அந்த பிள்ளை பார்த்து கேன போனாங்கிற. ஏடா கேட்க பக்கம் நாதில பாத்தியா?
என்ன இல்லையா?
நாங்க என்ன பக்கம் போனோம்னு சும்மா இருந்திருக்கோமா?
நான் என்ன இல்லையா?
எப்படி நீ அந்த பிள்ளை போய் கேன போனாங்களா?
நான் என்ன
ஏண்டா அம்மா அம்மா தங்கச்சி எல்லாம் உட்காந்துருக்காங்க, போய் அந்த பிள்ளை போய் கேன போனாங்கிற. ஏண்டா கேட்க பக்கம் நாதில பாத்தியா? ஏய் நாங்க அண்ணன் தம்பி மாறுறா. ஏண்டா போய் போய் அந்த பிள்ளை கேன போனாங்கிற. கேட்க பக்கம் நாதில பாத்தியாடா?
ஒண்ணு அட நான் சொல்ற நான் சொல்ற
ஏய் நாங்க அந்த மாதிரி பாட்டு பாடுறோம் தான் வந்துருக்கோம். ஆனா இந்த இருமா உனக்கு என்ன நடக்குது? அந்த பிள்ளை பார்த்து கேன போனாங்கிற. ஏண்டா
நான் ஒரு தடவை தான் கேடா போனேன்னு சொன்னேன். நீ 9 தடவை
இருந்தாலும் அந்த பிள்ளை நீ கேன போனாங்க கடுப்பு பாத்தியா?
போய் விட்டா கேனா பூனா காணாது.
நான் திட்டினதுக்குள்ள என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
எப்படி அந்த பிள்ளை கேட்க பக்கம் நாதில பாத்தியா கேன போனாங்கிற?
நம்ம சொந்தக்காரன்
நீ எதுவும் நினைச்சுக்காதம்மா. கேன போனாங்கிற அந்த பிள்ளைய பார்த்து
என்னை விட நீங்க தான் என்னை அசிங்கப்படுத்துறீங்க. உள்ள போங்க முதல்ல.
அசிங்கப்படுத்தலம்மா உனக்கு இது உனக்கு நியாயத்தை போய்
என்னது நீ இதை மூடு,
இத மூடா. ஏ இங்க செய்யவரியா?
மூடா வாய. ஏய் ஏய் ஏ குண்டா ஜெயவரியாவா? ஜெயப்பிரியாடா. ஏன்டா என் பேரை மாத்தி மாத்தி சொல்ற?
ஏ ஜெயப்பிரியா.
உனக்கு எனக்கு ஜெனப்பிரியாவா? ஐயையே, என்ன என் பேரு எல்லாம் மாத்தி கூப்பிடுறீங்க.
ஏ உண்மைதான் ஆகுது.
ஜெயப்பிரியான்னு. நோட்டீஸ் படிக்கும்போது ஒழுங்கா படிச்சியா இல்லையாடா?
நான் கட்டாவது பட்ச துப்பாக்குரு கோடி உருளைக்கிழங்கு கோடி
போடா டொமேட்டோ, போடா பொட்டேட்டோ, போயா பூண்டு.
கோடி
ஏ கப்புரி பிச்சு பிள்ளைய உன்னைய பாத்துக்க.
ஐயோ பரக மாட்டேன்.
போயா இந்த மண்டை, இந்த மண்டை.
ஏம்மா தேவையில்லாம
பாரு எங்க அண்ணங்க எல்லாம் எவ்வளவு போட்டி போடுறாங்க. ஐயோ
அந்த பிள்ளை கேட போறாங்களா? கேட்க பார்க்க நான் இல்லை மச்சானா? நான் உள்ளூர் கேடா, அந்த பிள்ளை பார்த்து கேட போறாங்க.
ஏன்டா லூசு பையன், என்ன யாரா போற சொல்றியா? நீ சொன்னதை விட பெட்டிக்காரன் அதிகமா சொல்லியிருக்கிறான்.
கேளா கூடாது.
நீ தான்டா சொன்ன, நீ சொன்னி அந்த வண்டியை கிளப்பி விட்டு அது வாயை மூட மாட்டேங்குது.
நான் போன வாரம் கேட்டேன் 17 கேளா கூடாது சொல்லியிருக்காங்க.
சரி சரி எந்திரி முதல்ல. வா வா.
உட்காரு, நம்ம இது விளையாடுவோம்.
ஐயோ முடியாது, கை கால்
சாவகாசமா. ஏ
வீட்டுல இருந்து வரும் காலம் எல்லாம் கடிக்கிறா.
தூக்கி இடுப்புல உட்கார தூக்கி இடுப்புல உட்கார வச்சுக்கோமா. அண்ணே எந்திரிங்கண்ணே, வியாபாரம் பார்த்துருக்கேன்.
அண்ணன் நம்ம போட்டே வச்சுக்க அண்ணா வயிறு யாரு ஒண்ணு
அண்ணே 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 வியாபாரம் பார்த்துருக்கேன் ப்ளீஸ். நானே வயசு
உங்க தங்கச்சி கூப்பிடுதுங்க.
என்னது?
உன்னே தான்டா கூப்பிடுறேன், உன்னே தான்டா கூப்பிடுறேன்.
ஏ மரியாதை பேசுமா.
ஏ கார்த்திகா நீங்க ரொம்ப நல்லவர்னு சொன்னாங்க. என் ஒரு பூண்டை விற்க விட மாட்டேங்கிறீங்களே.
அம்மா என் கருவாடு நிக்க வீடு.
ஏய் உன் கருவாடு பெருசா எப்படி பூண்டு பெருசா?
ரெண்டு பேரும் காமிங்க, நாங்க பார்த்து சொல்றோம்.
நீங்க
ஆத்தாடி இப்பெல்லாம் நீங்க பேசுறீங்க தெரிஞ்சா வீட்டுல பூட்டி வச்சுட்டு வந்துரு.
நீ உன்னைய பத்தி எனக்கு தெரியும். நீ கருவாடு வாங்க மாட்ட, பூண்டுதான் விழுந்து கடிப்பேன் தெரிஞ்சு.
ஏய் எங்களோட பூண்டை எல்லா குழம்புலையும் போட்டு வைக்கலாம்டா.
அம்மா எங்களோட கருவாடு எல்லா குழம்புலையும் போட்டு வைக்கலாம்.
எங்களோட பூண்டை சாப்பிட்டா வாயு கிளகலையா தெரியும்.
உங்க யாரு எங்களோட கருவாடு சாப்பிட்டா பால் ஊறும் ஊறும்.
யாருக்கு உள்ள வந்தவங்க ஊரு, நீ என்னையா பாத்து உன் முகரைய பாரு, போ முதல்ல மூஞ்சி முகரை.
அதே ஊறும்
ஏறு எனக்கு கோவம் வருது.
ஊறு.
என்னது என்ன இப்படி பயமுறுத்துறீங்களா? உங்க எல்லாரையும் நம்பி தானே வந்திருக்கேன்.
அம்மா அம்மா இந்த கருவாடை வச்சு பல குழம்பு வைக்கலாம்.
என்னென்ன குழம்பு வைக்கலாம்?
கருவாடு குழம்பு, கருவாட்டு வறுவல், கருவாடு தொக்கு, கருவாட்டு குழம்பு, கருவாடு 5-6 ஐட்டம் இருக்கு.
பூண்டு கொத்தலாம். ஆ ஏ என்னோட வேலையா? அதுலயே நிக்கிற, அடுத்த லைன் போக மாட்டேங்கிற. என்ன ஆயிட்டு இருக்கு?
கருவாட்டு குழம்பு, கருவாட்டு தொக்கு. ஐட்டம்னா விற்கிற சாமான்யா. கருவாட்டு குழம்பு, கருவாட்டு தொக்கு,
ஏய் நீ சொல்லி முடிச்சுட்டு பொறுமையா கூப்பிடு, நான் வீட்டுக்கு போய்க்கிறேன்.
கருவாட்டு வறுவல், 1ஆம் நம்பர் கருவாடு குழம்பு, புது ஐட்டம்.
ஏய் என்னடா இது என்ன ஒன்னா நம்பர்? ஆனா எங்கூட பூண்டு அப்படி கிடையாது. சாம்பார்ல போட்டு வைக்கலாம், ரசத்துல போட்டு வைக்கலாம், மீன் குழம்புல போட்டு வைக்கலாம், புளி குழம்புல போட்டு வைக்கலாம், பூண்டு துவையல் வைக்கலாம்.
எதுல நீங்க என்ன போட்டு வைக்கலாம். ஆனா உங்க ஒரு பூண்டை திருவிட்டு குசை போட்டு நானும் அதே கற்றுக்குவாங்க.
அது எவ்வளவு புனிதமானது.
ஏன் குசு போடுறதா புனிதமானது?
வாயில கிளகலையோ.
கொலை செஞ்சா கூட ஒத்துக்குவேன், குசி போட்டே ஒத்துக்கிற மாட்டேன்.
ஏய் அப்படி பேசாதயா. நீ வேணா எங்கூட பூண்டு ரெண்டு மட்டும் சுட்டு சாப்பிட்டு பாரு.
ஆமா, கொலை செஞ்சா கூட ஒத்துக்குவேன், குசி போட்டே என்ன வாட வருது, வாட வருது. ஆனா போட்டது அவ்வளோத்தே இருக்கு, வாட வருது. ஏ, இது என்னடா வித்தியாசமான குசா இருக்கு?
ஏண்டா பொம்பளை பிள்ளை போடுற பேண்ட்டை போட்டு உனக்கு வெக்கமா இல்ல?
இது ஆனியன் குசு.
என்னடா அது? என்னது இப்படி ஒரு கோலத்துல நான் யாரையுமே பார்த்ததில்ல.
என்னன்னே தெரியாம தான் இருக்கு. சூப்பரா இருக்கு. யாரு
நீ பக்கத்துல வர மாட்டேன்.
கருவாடு கருவாடு கருப்பாத்தையும் பேசுவேன். அன்னைக்கெல்லாம் வா வான்னு சொன்னேன்.
நான் தான் இட்டேன்.
உன் படம் பண்ணி பாரு.
அதான் நான் எது உன்னை கட்டுனா? நீ எது என்னை கட்டியா?
நான் தான் கெடுத்த, நான் தான் கெடுத்த மாதிரி இருக்கு.
இல்ல உனக்கு எனக்கு வாங்க.
ஆனா எவன் கெடுத்தான்னு தெரியல.
மாசமா இருக்கீங்களா? மாசமா இருக்கீங்களா?
நீ சங்கத்துல வந்து படுத்தியா இல்லையா?
வேணாம்.
சங்கத்துல தூங்குவோம்.
ரெண்டு பேரும் படுத்திருந்தோம்ல, நீ நடுவுல படுத்திருந்த.
ஆமா, பின்னால அடிச்ச நீ தானா?
ஏண்டா அது கூட தெரியலையே உனக்கு?
இல்ல, மிருதங்க முன்னால வச்சு அடிச்ச நீ தானா?
நான் உன்னை சொல்றேன், பேசாம அதை செய். கோயிலுக்கு போ. குடும்ப உங்க பேர்லாம் எழுதி போட்டு யாரு பேர் வருதோ அவங்க
அவள
அவரை கனெக்ட் பண்ணிக்கிறது.
இந்தாமா இந்தாமா, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன்.
என்ன சொன்னீங்க?
உனக்கு எனக்கும் பிரச்சனை இல்லை. உன் வேலையை பாரு, ஏன் போய் நான் பாக்குறேன். நேராச்சு, நான் போய் வேலைக்கு போய் நிறைய கிடக்கு வேலை.
போப்பா, இடத்த காலி பண்ணு. நான் முன்னாடி போயிட்டு வரேன். நீ போ, நான் முன்னாடி போயிட்டு வரேன். போ, நீ உள்ள
நீ முன்னாடி பண்ணு.
பாருங்க சார், அரை கிலோ சாப்பாட்டா சாப்பாட்டா 100 பாருங்க சார், அரை கிலோ சாப்பாட்டா சாப்பாட்டா.
போடு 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 போடு.
டீ கள்ள புண்டை முறுக்கு, கள்ள முட்டை முறுக்கு, கள்ள முட்டை,
என்னங்க சொன்னீங்க?
கள்ள முட்டை முறுக்கு, கள்ள முட்டை முறுக்கு.
அம்மா இங்க உங்க வேலையை நீங்க பாருங்க.
இங்கே இரு. இதோட வியாபாரம் பண்ணோம்னா என்னைய கட்டி வச்சு வச்சு போடுவாருப்பா.
இல்லம்மா,
நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், நல்லா இருப்பீங்க.
அம்மா உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன்.
ம்.
குமுத ராணி நக்கீரன், குமுத ராணி நக்கீரன்.
புத்தகப்பா.
நீ பாருங்க, நைட் நேரத்துல நக்கறன்னு சொல்றா என்ன ஒரு அது யாரோ ராஜா நக்குங்க.
ஏய்
டேய் டேய் டேய், இப்ப யாரு நாங்க பண்ணிருக்கோமா நீங்க பண்றீங்களா?
இல்லங்க, எங்க குழப்ப பார்க்க போறோம். ஆமா
சரி பழக்காம.
போதுமா?
ஆமா
காய்ச்சி நாடகத்தை கெடுத்தாச்சு.
வியாபாரத்தை பாரியா?
நான் பல தொழில் பார்த்தேன், ஒரு தொழிலோட ஒத்து வரல.
ஒரு தொழிலையும் உருப்படியா பார்க்கணும். இதுல ஒரு வாய் அதுல ஒரு வாய் வச்சா உருப்படவே உருப்படாது.
அப்படி வச்சாச்சே நல்லா இருக்கும்.
அப்படித்தானே பார்க்கணும்.
உனக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
நான் இது பண்ணலாம் இருக்கம்மா, பூட்டுக்கு சாவி போடுறது.
என்னது? ஏய், இப்பதான் முதல் கருவாடுங்க, இப்ப மாத்தி சொல்றேன்.
எங்க வீட்டுக்கு சாவி போடுறதா? 70 வயசுல ஒரு கூட்டம் இருக்குங்க நம்ம வீட்டுல, அது போடுறீங்களா?
அதுக்கு தாத்தா போடுவார்.
ஏய், எங்க வீட்டுல கோச்சுக்காரங்க, எங்க வீட்டுல அதை விட கம்மியா இருக்கு.
என்னைய பார்த்தா என்ன இழுத்தா போய் மாத்திருக்கா.
80 வயசுல ஒரு கூட்டு இருக்கு. அது 70, இது 80.
அப்ப எங்க தாத்தாவோட மச்சினை போடுவார்.
மனுஷன் என்னமா இருக்காரு? ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் பண்ணுமா?
இருக்காரு. ஆமாம்மா ஆமா.
ஆமா, அதான் பிரச்சனை இல்லை. உங்க வாயை திறந்து ரெண்டு கீதம் கீதுங்க பாப்போம்.
வாயை திறந்து
அரி சிறு சிறு கருத்து சிங்காரி பொட்டு வைத்து சிங்காரி பொட்டு வச்சு
அம்மா வாமா
அடவாமா
அம்மா வாமா வாமா
அடவாமா வாமா
அம்மா வாமா
வாமா.
சரிகமம்மா. சங்கீதம் சரிகமம்மா.
ஏன் எப்படி?
அதான் யாராவது சங்கீதம் படிச்ச பார்த்தாக்கா விளக்கு மாத்திலே அடிப்பாங்க போல.
யாருண்ணே? அண்ணே, என்ன சொன்னீங்க?
அண்ணன் அண்ணங்க
ஏய், எப்படா அந்த பிள்ளைய பார்த்து கேள போனாங்களா?
வாயை திறக்க மாட்டேங்குது.
தெரியாம நாடகம்.
என்னடா அது செத்து போய் ஒரு வருஷம் சென்று நடந்து சரி போல.
நேற்றுலாம் இந்த நேரம் வீட்டுல புரட்டி அடிச்சுக்கிட்டு இப்ப ஆட முடியல.
சொல்ல
அவன் நெடுந்தோறும்
போக வேணாம்.
கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா போடி அடி பொண்ணாத்தா.
கம்மகர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறியடி என்னத்தா? கடுக்க போய் மணி
அவனே வெறி பிடிச்சி திரியிறான்.
மன்னாரு மன்னாரே இல்ல மன்னாரு பச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கார ஓடி போய்
ரெடி இருக்க சொன்னாரு.
உட்காந்துக்கிட்டு நண்டு. புது பாட்டியாது? புது பாட்டு தானடா.
யாரா
என் தம்பி வச்சுருக்காங்க. பண்ணாரு நான் பண்ணாரு, பைமா என்ன பண்ணாரு, மச்சான் என்ன சொன்னாரு, ஆதகரமா ஓரமா உட்காந்துக்கிட்டு நண்டு பிடிக்க சொன்னாரு. காசு பிள்ளை டொங்கு டொங்குன்னு ஆடுதுடா.
இங்க தம்பி கெட்டு போயிடக்கூடாது நீ தானே சொல்லிட்டு இருந்த.
ஆமா
ஏன்டா அப்படி கெட்டு போற? எதையும் பார்க்காம ஆடுற.
தம்பி, நம்ம என்ன வேலைக்கு வந்தோமோ அந்த
அம்மா என்ன வேலைக்கு வந்தோமோ அதை மட்டும்
அவங்க முன்னால் ஆடுறப்ப குண்டியை பார்த்து ஆடக்கூடாதா?
அது தப்பு.
அதான் இவங்க நம்ம புருஷன்
ஏய் தம்பி கெட்டு போயிடுவாடா.
தம்பி அதை பார்க்காதாடா.
ஏய், அவங்களே என் சொந்தக்காரவங்க அப்படித்தான் பேசுவாங்க.
யாரு இவரு? யாரு இவரு?
எல்லாம் அண்ணன் தான், எல்லாருமே அண்ணன்.
ஏ மச்சான், இவன் அண்ணன் கிளம்பிட்டானே பேக்கப்புக்கு. இதான் அவன் அண்ணனா?
எங்க அண்ணங்க, அவர் தம்பி எங்க அப்பா.
ஏமா டேய் இந்தாடா, நீ ஏன் கூட பிறந்தியா?
இல்ல இல்ல என்னது
நான் உன் கூட பிறந்தனா? அப்புறம் என்ன காலேஜா இரு.
என்ன குழம்பே வணக்கம்.
அதுதான்.
இது? என்ன ஸ்லாங் வித்தியாசமா இருக்கு?
அம்மா, அது அவ்வளவு புறக்க அவனுக்கு சத்த பாடு. தந்தையா பண்றாங்க. நீ பிறந்தே நினைச்சிட்டு பாடு தெரியும்.
என்னது பிறந்தியா இல்லையாமா?
இல்லம்மா, என் பக்கத்துல பண்ண காலத்துக்கு போய் அவங்க மிரட்டினாங்கன்னா அண்ணன்,
உன்னை நம்பி எங்க வேணாலும் வரலாம். எந்திரி.
மிரட்டலன்னா
மிரட்டலைன்னா அப்புறம் என்னைய பிடிச்சி ஏறி அடிச்சிருக்காரு தெரியும்.
அண்ணே வாங்கல, நம்ம அப்படியா பழகிருக்கோம்.
அண்ணன் ஒருத்தன் போட்டேன்னு வச்சுக்க
அவன் கிடக்குற சின்ன பையன்.
அது என்ன நினைக்கிறான்? தலை காலமா இருக்கா ஒரு மயில் காப்பாத்தாங்க. ஆளை பார்த்து எவ்வளோ
அது பூரா சின்ன பையன். நீங்க
ஏய் தம்பி கெட்டு போயிடக்கூடாதுடா.
தம்பி
தலைகீழ நடக்காத மண்டை பத்திரமா.
ஆமா, நானும் கவனிக்கல.
என்னடா பாடுற? என்ன குடிக்கிற?
அம்மா, தலைகீழ நடக்காத மண்டை பத்திரமா.
அப்புறம் அப்புறம்
இல்லைன்னா மூளை பத்திரம் தானடா. மூளை பத்திரம்
எங்க பாடு பார்ப்போம். வாசிக்கணும்.
எனக்கு கோவம் வந்துச்சு வச்சுக்க, உன்னை நைஸா பேசிக்கிட்டு கூட்டு போய் மீன் குழம்பு வச்சு போட்டு தள்ளி போடுவேன்.
மீன் குழம்பு வச்சுட்டு போடுவோமா?
எவ்வளவு முடிஞ்சவனே உன்னை போட்டு நீ அப்படியே போட்டுட்டாலும்
எனக்கு தாண்டா மசாலா பூசை
டேய் டேய் தம்பி கெட்டு போயிடாதடா, வேணாடா.
ஏய் தம்பி, எட்டு பேராடா ப்ளீஸ்டா.
அவன் கிடக்குற சின்ன பையன், நீங்க என்ன பண்றீங்க?
எட்டு போயிடா கட்டு தெரிஞ்சிருவேன். தலைகீழ நடக்க.
சிவகாசி நதியே தெரிக்கின்ற வழியே எந்த காலம் பார்த்தது தாயே, அந்த கதை சொல்லியதாயே. சிவகாசி நதியே இல்லம் தேடி கண்டேன்.
என்னது?
அந்த மூமெண்ட், அந்த மூமெண்ட் அப்படி.
ஆஹா.
அம்மா அப்பா கூட வாழ்ந்த ஒரு பாட்டு
என்ன பாட்டு? இந்த பாட்டா கேட்டதே இல்லையே.
ஹிந்தி பாட்டு
ஆமா,
பாடு பாடு பாடு.
சொல்லுவா.
தம்பி கெட்டு போயிட தம்பி.
அதை கிடக்குற பொடி பையன் நீங்க என்ன?
ஏ தோ நக்.
ஏய் ஏக் தோ தீன்
ஆமா ஏ
தோ
இவங்களும் சேர்ந்து நான் கத்துருவேன் உங்களை. மறந்துட்டேன்டா. ஏ இந்தாமா ஹிந்தி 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 மாறும், கொத்தா வட்டா மாறும்.
ஏக்கு.
பிச்சு விடுவேன்.
அதான் அதான் ஹிந்தி புரியுது. அப்படின்னா பிச்சு புரியுது அர்த்தமா?
எது நடக்க
Okay, thank you.
அந்த ஹிந்தி பாட்டு பாருங்க.
ஹிந்தி ஏ தோ விடுமா?
ஏக் தோ.
என்னது? அதான் நீ தானே வீட்டுல இருந்த, அப்புறம் என்ன நீ விட சொல்ற?
நீ விடு.
ஏன்
தோ
தம்பி கெட்டு போயிடாதடா தம்பி.
நீ வாமா. ஏ
ஏக்.
அச்சா போட்டா ஏக்குன்னு போட்டு ஆமா. ஹிந்தி சொல்லி கொடுத்துக்கிட்டே அந்த பிள்ளை எப்படி இருக்கு? ஏ தோ ஏ என்ன குண்டிய காமிக்கிட்டு அங்கிட்டு தப்பாச்சான்னு வச்சுக்கா அப்படின்னா நீ ஏன்டா இவ்வளவு அக்கறை படுற?
தம்பி கெட்டு போயிடாதடா டேய், கெட்டு போயிடாதடா.
நீ சொல்லவே வேணாம், போடா.
ஏ தோ
ஓ
இப்போ தாண்டா வாயு வேற செய்யுது. 3
3 4 5
4 5 6.
ஆறு ஏடா எடுட பேரு. அது என்ன பாதி தமிழ்ல வருது, பாதி ஹிந்தில வருது?
அதுக்கடுத்து யாருன்னு தெரியாது.
நீ மூடு.
1 2 3 4 ஒத்துக்கடி நான் சொல்லித்தாரேன் கத்துக்கடி.
ஏ கோடி ஒத்துக்கடி, உன்னை நான் சொல்லித்தானே கத்துக்கடி.
மக்கர ஹோர சிலக்கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்கடி பொண்ணாத்தா.
என்னைய கண்டுக்காம போறியடி என்னதா.
கொஞ்சம் தருங்க.
அடி கருத்தவல கரை நின்ன கண்ணால வண்டியில நெல்லு வர, வண்டியில நெல்லு வர, வண்டியில
வண்டியில நெல்லு வரும்,
வண்டி நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க, யாத்து வாரோ.
ஐயாத்து தண்ணி வரும்.
நல்லா ஆடுங்க, நல்லா பாருங்க. உங்களை இது பண்ணலாம் இருக்கேன்.
டேய் டேய் டேய், உட்கார்ந்துட்டு குத்து குத்துறா படுக்கிறாங்க.
ஐயோ ஐயோ விளையாட்டு தெய்வமே, உங்க காது எங்க இருக்கு பேசாம.
உங்களை.
தம்பி தம்பி கெட்டு போறா தம்பி, கெட்டு போறா தம்பி.
நான் நல்லா செய்யறதே, நீங்க நல்லா செய்வீங்க.
இல்ல தம்பி ஆடுவாப்ல, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்க பேசாம இருங்க முதல்ல.
தம்பி.